அமாவாசையில் பிறந்துட்டா ஒருத்தன் திருடனாக இருப்பான் அப்படின்னு நிறைய திரைப்படங்களில் நிறைய அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க. மனநிலை குறைபாட்டில் இருப்பான் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று மேசத்தில் இருந்தால் எல்லாருமே சிறப்பாக இருப்பாங்களா சார், நீதிமானாக இருப்பாங்களா சார், காவல் கண்காணிப்பாளராக இருப்பாங்களா சார் அப்படிலாம் கேட்டால் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். விதிகள் ஆயிரம் இருந்தால் விதி விலக்குகள் ஆயிரம் உண்டு. நல்லதுக்கும் உண்டு, கெட்டதுக்கும் உண்டு. செவ்வாய் சிம்மத்தில் இருந்தாலும் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்தில் லக்னாதிபதி இருக்க ஐந்தாம் அதிபதியாகிய சூரியன் லக்னத்தில் உச்சம் பெற்று நான்காம் அதிபதியுடன் சேர்க்கை பெற்று இருப்பது மிகப்பெரிய விசேஷம். தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது astro tamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு கிரக சேர்க்கை பலன்கள். சூரியன் சந்திரன் ராஜ கிரகங்கள். சூரியனும் சந்திரனும் ராஜா ராணி. சூரியன் என்றால் ராஜா, சந்திரன் என்றால் ராணி. சூரியன் என்றால் தலைவன், சந்திரன் என்றால் தலைவி. சூரியன் என்றால் அப்பா, சந்திரன் என்றால் அம்மா. இது ஜோதிட சித்தாந்த ரீதியாக. இப்போ சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்றால் மூன்று விதமான திதிகள் ஏற்படும். ஒன்று, மிக நெருக்கமாக இருந்தால் அது அமாவாசை திதி. அமாவாசைக்கு முந்தைய தினம் தேய்பிறை சதுர்த்தசி எனும் பதினான்காவதாக வரக்கூடிய திதி. அடுத்து அமாவாசைக்கு அடுத்த நாள் சுக்லபக்ஷ என்று கூறப்படக்கூடிய வளர்பிறை பிரதமை திதி. பிரத பிர அப்படின்னா முதல் அப்படின்னு அர்த்தம். இந்த மூன்று திதிகள் ஏற்படும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெறுவது அந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையாக கூறப்படுகிறது. மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்றால் சித்திரை மாத அமாவாசை. ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்றால் வைகாசி மாத அமாவாசை. மிதுன ராசியில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்றால் ஆணி அமாவாசை. கடக ராசியில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்றால் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை பிரத்யேகமானது, நுட்பமானது, வழிபாட்டுக்குரியது. ஒவ்வொரு அமாவாசை என்றும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது நமது பாரம்பரிய பழக்க வழக்கங்களில் இன்றியமையாத ஒன்று. குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்றும் மிக மிக இன்றியமையாதது, முக்கியமானது. அமாவாசை என்றால் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது நமது கடமைகளில் ஒன்று. அடுத்து அமாவாசையில் பிறந்துட்டா ஒருத்தன் திருடனாக இருப்பான் அப்படின்னு நிறைய திரைப்படங்களில் நிறைய அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க. மனநிலை குறைபாட்டில் இருப்பான் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. எப்படி அப்படிங்கிறதான் இப்போ பார்க்குறோம். இப்போது மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று சித்திரை மாத அமாவாசையில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மேசத்தில் சூரியன் இருந்தாலே ஒரு சிறப்பு உண்டு. சூரியன் உச்ச பலம் பெற்று இருக்கிறார். அதுவும் ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்து சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று இருந்தால் சிறந்த யோகம் உண்டு. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கையை குரு ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக பார்த்தால் மிகவும் சிறப்புண்டு. குறிப்பாக மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசு ராசியில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று ஐந்தாம் பார்வையாக பார்வை செய்வது மிகப்பெரிய விசேஷம் என்று கூறலாம். அதே போல மேஷ லக்னத்திற்கு அதிபதியாகிய லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனை யோகத்துடன் கூடிய இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை அமாவாசை திதி யோகம் சிறப்பாக செயல்படும். ஜாதகர் மரபுகளை பின்பற்றக்கூடியவராக ஜோதிடம், ஆன்மீகம், புராணம், இதிகாசத்தில் மேன்மை பெறக்கூடியவராக திகழ்வார் அப்படின்னு சொல்லலாம். மரபுகளை பின்பற்றக்கூடியவர். அதே போல குரு பகவான் சேர்க்கை பெற்று இருந்தாலும் சிறப்பு. அப்போ ஒருத்தவங்க சித்திரை மாதத்தில் அமாவாசையில பிறந்திருந்தா மோசம் தோஷம்னு சொல்லக்கூடாது. அதுவும் குரு பார்த்து இருந்தால் மிகப்பெரிய விசேஷம் உண்டு. சேர்ந்திருந்தாலும் விசேஷம் உண்டு. செவ்வாய் பகவான் கடகத்தில் நான்காம் இடத்தில் நீசம் அடைந்தாலும் உடனே செவ்வாய் தோஷம் அந்த இடத்துல எடுத்துக்க கூடாது. சுப பரிவர்த்தனை யோகம் உண்டு. ஏனென்றால் நான்காம் இடமாகிய கடகத்தின் அதிபதியாகிய சந்திரன் மேசத்தில், மேசத்தின் அதிபதியாகிய லக்னாதிபதியாகிய செவ்வாய் கடகத்தில் சுப பரிவர்த்தனை யோகம். தாய் மீது அளவு கடந்த அன்புடையவர், தாராளமா சொல்லலாம். பரிவர்த்தனை யோகத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போலத்தான் செவ்வாய் சிம்மத்தில் இருந்தாலும் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்தில் லக்னாதிபதி இருக்க, ஐந்தாம் அதிபதியாகிய சூரியன் லக்னத்தில் உச்சம் பெற்று நான்காம் அதிபதியுடன் சேர்க்கை பெற்று இருப்பது மிகப்பெரிய விசேஷம். புத்திசாலித்தனம் அபாரமா இருக்கும். குரு பார்த்திருந்தா பிறர் செய்யும் திருட்டை கண்டுபிடிக்கக்கூடியவராக இருப்பார். புலனாய்வு அதிகாரியாக இருப்பார், நீதிமானாக இருப்பார். சரி, சித்திரை மாதம் அமாவாசை, அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று மேசத்தில் இருந்தால் எல்லாருமே சிறப்பாக இருப்பாங்களா சார்? நீதிமானாக இருப்பாங்களா சார்?
காவல் கண்காணிப்பாளராக இருப்பாங்களா சார் அப்படின்லாம் கேட்டால் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். விதிகள் ஆயிரம் இருந்தால் விதி விலக்குகள் ஆயிரம் உண்டு. நல்லதுக்கும் உண்டு, கெட்டதுக்கும் உண்டு. எப்படி தெரியுமா? இப்போ ஒருத்தவங்க ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க, மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று இருக்குன்னு வச்சுங்க, பயந்தாங்கோலியாக இருப்பான், ஒரு இடத்துல குடியிருக்க மாட்டான், திருட்டுத்தனம் இருக்கும். ரைட்டு. இப்போ ஒருத்தன் மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்க, மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை, நல்லா சம்பாதிப்பான். இவன் முயற்சிக்கு பலன் நிச்சயம் உண்டு. நல்லா பேச்சு திறமையாலையும் சம்பாதிப்பான். ஆனால் எந்த வழியில் சம்பாதிக்கிறான்? கண்டிப்பாக சம்பாதிப்பாங்க, சாதிப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நல்ல வழியா தீய வழியா அப்படிங்கும்போது குரு பார்த்திருந்தால் அல்லது குரு லக்னத்தை பார்த்திருந்தால், லக்னத்தில் இருந்தால் நல்ல வழியில் தனம் சம்பாதிப்பார். குரு பார்வை இல்லாமல் இருந்தால் எப்படி வேணாலும் சம்பாதிப்பாங்க. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க. அதுவும் மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடமாகிய கடகத்தில் செவ்வாய் இருந்தால் எப்படி வேணாலும் பேசுவாங்க. பொய்யை மெய்யாக்குவார், மெய்யை பொய்யாக்குவார். அது வேற விஷயம். அடுத்தது, இப்போ ஒருத்தவங்க கடக லக்னத்துல பிறந்திருக்காங்க, மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை, அரசு உத்தியோகம், ஆளுமையான உத்தியோகம், அதிகார வர்க்கத்தில் செல்லக்கூடிய சொல்வாக்கு செல்வாக்கு உடையவராக அரசியல்வாதியாக திகழக்கூடிய யோகம் உண்டு. இங்கே அமாவாசையில் பிறந்துட்டான் திருடன்னு சொல்லக்கூடாது. ஆனாலும் அரசியல்னாலே கொஞ்சம் ஊழல் பண்ணுவாங்கல்ல, அது சனி சம்மந்தப்பட்டு இருந்தால் அந்த சர்ச்சைக்கு போவாங்க. குரு சம்பந்தப்பட்டு இருந்தால் நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பாங்க. அப்புறம் ராகு அது சம்மந்தப்பட்டிருந்தாலும் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா சூரியனோடோ சந்திரனோடோ ராகுவோ கேதுவோ சேர்க்கை பெற்றிருந்தால் அது கிரகண தோஷம் உள்ள ஜாதகம், விபரீத சிந்தனை உண்டு. சில வருஷம் இருக்கும், ஒரு ஏழு டு பத்து வருஷம் முன்னாடி ஒரு மிகப்பெரிய விஐபி ஜாதகமெல்லாம் வந்ததுங்க. நம்ம உண்மையிலுமே அவர் கிரகணத்தில் பிறந்தவர். நான் அதெல்லாம் பார்க்கல. பணம் எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். பணத்துக்கு ஆசைப்பட்டோம்னா அப்புறம் நம்ம உடைமை இந்த மற்றதெல்லாம் மிஞ்சினுமே. பணம் போனால் கூட சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் சுவர் இருந்தால் தானே சித்திரம். அதனால் ஜோதிடர்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சபலத்துக்கு ஆட்படக்கூடாது. அதே நேரத்தில் இலவசமாக ஜோதிடம் பார்க்குறேங்கிற அவசியம் இல்லை. தட்சணை இல்லாமல் ஜோதிடமே பார்க்கக்கூடாது, சொல்லவும் கூடாது. அது வேற விஷயம். கடகலக்கணத்தில் பிறந்து மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று இருந்தால் அதிகார யோகம் உண்டு. அடுத்து சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் உச்சபலம், பன்னிரெண்டாம் அதிபதியாகிய சந்திரனுடன் சேர்க்கை பெற்று. இது சம்பாதிப்பாங்க, செலவு பண்ணுவாங்க, பெயர் புகழ் அடைவாங்க, திருத்தல யாத்திரைகள், ஆன்மீக திருப்பணிகளுக்கு நிறைய செலவு செய்வாங்க. பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இந்த கோயிலுக்கு இவர் தான் இத்தனை கிலோமீட்டருக்கு லைட் போட்டு கொடுத்தாரு, தங்க விமானம் அமைச்சு கொடுத்தாரு, இந்த கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்தாரு, கோடிக்கணக்கில் செலவு பண்ணாருலாம் கேள்விப்பட்டிருப்போம். என்ன காரணம்? இதுதான். அடுத்தது கன்னி லக்னம். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட், எந்த விதத்திலும் நம்ப முடியாது. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று மேசத்தில் இருந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தாங்கன்னா நம்பவே முடியாது. இதை பார்க்குறவங்க கூட எனக்கு அப்படி இல்லை, என்னடா நம்மளை இப்படி சொல்லு, இதுவே அந்தரங்கம், நீங்களாவே ஏன் போய் வெளியே சொல்லிக்கிறீங்க? அதாவது நல்லவங்க கூட தன்னை நல்லவங்கன்னு ஒத்துக்கிறது இல்லை.
ஆத்ம விசாரணை பண்ணிக்கிறாங்க. கெட்டவங்க தான் நம்மளை எப்படி இப்படி சொல்லிவிட்டாங்க அப்படின்னு சொல்லாமையே சொன்னதாக கோவிச்சுக்கிறது, பொங்குறது. ஆனால் சொல்கிறதுக்கு மேலே போய் பித்தலாட்டம் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்து எட்டாம் இடமாகிய மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று இருந்தால் பைல்ஸ் கம்ப்ளைண்ட், பைல்ஸ் ஆப்ரேஷன் செய்கிற மாதிரி, மூல அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி வரும். சில நேரங்களில் அவமானப்பட நேரிடும், விபத்து ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக நீர் ஜலகண்டம்னு சொல்லுவாங்க. நீரில் பயணிக்கும் போது அல்லது நீர் விளையாடலின் போது ஆழம் தெரியாம காலை விட்டுட்டேன்னு சொல்றது இவங்களுக்கு சால பொருந்தும். துலா லக்னம் ஏழாம் இடமாகிய மேசத்தில் சூரியன் சந்திரன். நிறைய தொழில் செய்வாங்க, சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு அந்த சம்பாத்தியம் சம்பாத்தியம் சம் ஒரு தொழில் சொந்தமாக செய்வாங்க, இன்னொரு தொழில் இதில் கூட்டு சேருவாங்க, இன்னொரு சைலண்ட் பார்ட்னர் இருப்பாங்க, மனைவி பேரில் ஒரு தொழில் தொடங்குறேன்பாங்க. அது ஒரு விதமாக இருக்கும். அடுத்து விருச்சிக லக்னம், மேசத்தில் சூரியன் சந்திரன். மருத்துவம், காவல், வங்கி, இராணுவம், வழக்கறிஞர், நீதித்துறை இதெல்லாம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. செய்தால் சிறப்பு. அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை. மரபுகளை பின்பற்றக்கூடியவர், ஜோதிடத்தில் ஆர்வம் ஈடுபாடு உடையவர், புராணம் இதிகாசத்தில் நம்பிக்கை உடையவர். அதே நேரத்தில் புத்திரபாக்கியம் தோஷம் சிலருக்கு உண்டு. அடுத்து மகர லக்னம். லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை. கற்புஸ்தானம். பெண் ஜாதகமாக இருந்தால் இதைத்தான் கவனமா பார்க்கணும். இந்த கிரக சேர்க்கையை ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பார்க்கணும். ஏன்னா ஒழுக்கம் இல்லாம இன்னொருத்த பொண்டாட்டியை தோட்டா அடிதானே வாங்கணும். அதெல்லாம் பார்க்கணும். திருமணம் பொறுத்த விஷயத்துக்கும் இதை பார்க்கணும், சொத்து சுகம் விஷயத்துக்கும் இதை பார்க்கணும். சில விதி விலக்குகள் இருக்கு, அது நுட்பமா பாகை கலை விகலை ரீதியா நுட்பமா மாறுபடும். அடுத்தது கும்ப லக்னம். மேசத்தில் சூரியன் சந்திரன். சர்ச்சைக்குரிய திருமணம் நடைபெறலாம். அதாவது கேட்கறத ஒழுங்கா கேட்கணும். அரைகுறையா கேட்டுட்டு இன்னொருத்தட்ட போய் சொன்னா மாட்டிக்குவோம். கேள்வி ஞானத்தை வளர்த்தி கொள்ள வேண்டும். தகவல் தொடர்பு விஷயத்தில் நுட்பம், அக்கறை, கவனம் தேவை. நுனிப்புல் மேயக்கூடாது. அப்புறம் காது மூக்கு தொண்டை உபாதைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. அடுத்தது மீன லக்னம். மேசத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை. குழந்தைகள் விஷயத்தில் மருத்துவ செலவு ஏற்படும், கவனம் தேவை. புத்தி தடுமாற்றம் இருக்கும், கவனம் தேவை. நிலையான உறுதியான முடிவெடுக்க முடியாமல் தடுமாறக்கூடும், கவனம் தேவை. கண் பார்வை கோளாறு நிச்சயம் ஏற்படும், கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும், கவனம் தேவை. கடன் கொடுப்பதிலோ வாங்குவதிலோ மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு கிரக சேர்க்கையை பனிரெண்டு லக்னத்திற்கும் இதெல்லாம் ஒரு மேலோட்டமான பதில். ஆனாலும் அவரவர் ஜாதகத்தில் எத்தனை பாகைக்கலை நெருக்கத்தில் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறது, ஒரே நட்சத்திர பாதத்தில் தான் அதன் வீரியம் அதிகம், நட்சத்திர வித்தியாசம் அந்த ராசியிலேயே இருக்கு அப்படின்னா கூட, இப்போ உதாரணத்துக்கு மேசத்துல அஸ்வினி ஒண்ணுல சூரியன் இருக்காருன்னு வச்சுங்க.
பரணி நாலுல சந்திரன் இருக்காருன்னு வச்சுங்க, இதன் தாக்கம் குறைவு. இந்த மாதிரி விதிகள் ஆயிரம் உண்டு, விதிவிலக்குகள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. அதை நமது astro tamizha சேனலில் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். எனவே இதை பார்த்து ரசித்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமார். பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும், வளத்துடன் வாழ்க.